ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் தங்கமே வா, மகிழ கூடிய செய்தி இதோ தரப்போகிறேன். நாளை விடியலில் உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி வரப்போகிறது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றி தரப்போகிறேன். நீயோ இப்போது நாளை என்ன நடக்கப் போகிறதோ என்று நினைத்து நினைத்து பயப்பட்டு கொண்டிருந்தாய். என்னை பார்த்ததும் உன் மனதுக்குள் ஒரு தெம்பு வரச் செய்வேன். உன்னை ஒருபோதும் கஷ்டத்தில் விடமாட்டேன். கண்மணியே, நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. எனவே நீ எந்த செயலை செய்தாலும் இருமனதாக செய்யாதே. முழு மனதோடு நம்பிக்கையோடு செய். உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. உனக்கு தேவையில்லை என்பதால் தான் உன்னை விட்டு விலகி போய்விட்டார்கள் என்பதை மனதில் வச்சுக்கோ. உனக்கு எது நல்லதோ அது மட்டுமே உன்னிடத்தில் நிலைத்து நிற்கும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் தானாகவே விலகி ஓடிவிடும். அதை நினைத்து கவலைப்படக்கூடாது. உன்னுடைய மனதை பாதித்த எந்த விஷயத்தை பற்றியும் திரும்ப திரும்ப யோசித்து நீயே உன் நிம்மதியை தொலைத்து விடாதே. அதை விட்டுடு, நிம்மதியாக இரு. உனக்கு வேண்டாத சிந்தனைகளையும் வேண்டாத எண்ணங்களையும் தூக்கி எறிந்து விடு. அவர்களை நினைத்து உன் மனதை போட்டு வாட்டி வதைத்து நீ நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த பிரச்சனைகளை தூக்கி எறிந்துவிடு. உன் சந்தோஷத்தை கெடுத்தவர்கள் நிச்சயம் அதற்கான தண்டனையை அனுபவிப்பார்கள். அதை இந்த வாராகி தாயின் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுத்து கொள்கிறேன். நீ என்னுடைய குழந்தை, மன நிம்மதியோடு இரு. உன் கண்ணீரை நிச்சயம் நான் துடைத்து விடுவேன். உனக்கு துரோகம் செய்தவர்கள், உனக்கு துரோகம் செய்பவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். சீக்கிரம் இதிலிருந்து வெளியே வந்து விடுவாய். புதிதாக ஒரு வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பாய். பழைய பிரச்சனைகளை எண்ணி எண்ணி உன் மனதை கஷ்டப்படுத்திக் கொள்ளாதே. நிம்மதியாக இரு. உனக்கான சந்தோஷம் வந்துவிட்டது விரைவில். தைரியமாக இரு. கடந்து சென்றவையெல்லாம் போனதாகவே இருக்கட்டும். நடப்பவை இனி நல்லதாக இருக்கும். அதை நினைத்து பொறுமையாக காத்திரு. வரும் நாட்களை சந்தோஷமாக வாழ்ந்திடு. உன் வாழ்வில் நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். யாராலும் உன் நிம்மதியை கெடுக்க முடியாது. உன் சந்தோஷத்தை பறித்து கொள்ளவும் முடியாது. காலங்கள் கடந்து கொண்டே இருக்கிறதே, இன்னும் நமக்கான நேரம் வரவில்லை என்று கவலையோடு இருக்கிறாய். நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்போது இருக்கும் சூழ்நிலை உன்னை குழப்பிக் கொண்டுள்ளது.
நாளைய தினம் பார், உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். மனமெல்லாம் சந்தோஷமாக இருக்கப் போகுது. நீ மனதில் வலிகள் நிரம்பி இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் மன வலி, உன் உடம்பில் ஏற்படும் வலி, அனைத்து வலியும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியும். முடியாது. எனக்கும் அதற்கான பலத்தை தாருங்கள் அம்மா, எனக்கும் அதற்கான பலத்தை தாருங்கள் அம்மா என்று கேட்கிறாய். வலியை நான் தாங்க மாட்டேனா தங்கமே? உன் கண்ணீரை காணும் போது அதுதான் எனக்கு வலியை ஏற்படுத்துகிறது. எப்படி உனக்கு நான் உதவி செய்யாமல் இருப்பேன்? வலி தாங்காமல் நீ கதறும் போது என்மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதிலிருந்து வருவதல்ல. கோபப்பட்டாய், இந்த வாராகித்தாயின் கோபப்பட்டாய், என் மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதிலிருந்து வருவதல்ல, எனக்கு தெரியும். நீ விதியால் படும் அவஸ்தைகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்படிப்பட்ட கஷ்டம் உனக்கு நிரந்தரம் அல்ல. நீ வானம் போல பறந்து வாழத்தான் போகிறாய். வாழ்க்கையை நினைத்து நீ திகைத்து நிற்கிறாய். உன் தாயாக நான் இருக்கும்போது துக்கப்படாதே. உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உன்னிடம் செல்வம் குவியும். அதே சமயம் உன் நல்ல எண்ணங்களும் செயல்களும் ஒருபோதும் கைவிடாது. நிச்சயம் உன் எதிர்காலம் வளமானதாக இருக்கும். உன் பிரச்சனைகள் யாவும் விரைவில் தீர்ந்துவிடும். அத்தனையும் தீர்ந்துவிடும். வளமான வாழ்க்கையை விரைவில் வாழப்போகிறாய். கடவுள் ஒருவரால் மட்டுமே எக்காலத்திலும் உனக்கு உதவி செய்ய முடியும் என்று நம்பு. என்னிடம் வைத்திருக்கும் உன் உண்மையான பக்தி உண்மையான மகிழ்ச்சியை தரும் தங்கமே. நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். நான் ஒன்று சொல்லட்டுமா? உனது சக்தியை உணராமல், உனது திறமையை உணராமல் ஒரே இடத்தில் அமர்ந்து பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே அதுதான் உன்னால் முடியும் முடியும்னு நீ கருதி செய்கிறாய். ஆனால் நீ சாதிக்கக்கூடியவை நிறைய உள்ளன. வாழ்க்கை பாதையில் நடந்து பார். எட்டிவிடும் தூரத்தில் தான் வெற்றி என்ற ஊருக்கு செல்லும் வழி இருக்கிறது தங்கமே. இதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையே இல்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகுது. என் வார்த்தைகள், இந்த வாராகித்தாயின் வார்த்தைகள் சத்திய வார்த்தைகள். அது சகல விதமான நன்மைகளை அளித்திடும் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. எதற்கும் கவலைப்படக்கூடாது. உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு, பொறுமையோடு காத்திரு. இந்த வாராகித்தாய் நான் எதை செய்ய வேண்டுமோ, எந்த நேரத்தில் செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் உனக்கானதை முடித்து கொடுப்பேன். அதுவரை சிக்கலை மேலும் சிக்கலாக்கிவிடக்கூடாது. உன் மனம் தெளிவோடு இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுத்தி விடாதே. அப்படி செயல்படுத்தினால் அந்த சிக்கல் பெருகத்தான் செய்யும்.
அப்போது அங்கேயே அதன் வேரிலேயே மற்றொரு சிக்கல் முளைத்துவிடும். கவனமாக இரு. என் தங்கமே, என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்து கொண்டிருக்கிறாய். நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கின்றாய். மாற்றங்கள் நடக்கப் போகிறது. இனி வரும் காலங்களில் அனைவரும் உன்னை பாராட்ட நான் பெருமைப்படுத்தப் போகிறேன். ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. அதை நீ ஆனந்தமாகத்தான் அனுபவிக்க வேண்டும். நீயோ உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் நிம்மதியை தொலைத்து கொண்டிருக்கிறாய். ஏன் எனக்கு யாருமே இல்லை என்று புலம்புகிறாய். அந்த எண்ணம் ஆபத்தானது. உன்னை சுற்றி உள்ளவர்களை புரிந்து செயல்படு. உன் மனதில் ஆழமாக இருக்கும் ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்லட்டுமா? உனக்கான பதில்தான் இது. உனக்கு தோற்று விடுவோமோ என்ற பயம், நீ செய்யும் காரியத்தில் தோற்று விடுவோமோ என்ற பயம், மற்றவர்கள் நம்மை ஏளனமாக பேசிவிடுவார்கள் என்று உனக்கு பயமாக இருக்கிறது. நீ செய்யும் மிகப்பெரிய தவறே இதுதான். ஒரு மனதில் எது ஒன்று ஆழமாக தோன்றிக் கொண்டிருக்கிறதோ அதுதான் நடக்கும். தோற்று விடுவோமோ என்று நினைத்தால் நிச்சயம் அதுதான் நடக்கும். நீ செய்யும் காரியம் ஜெயிக்கும் என்று உன் மனதில் சொல்லிப்பார். சொல்லிக்கொண்டே இரு, நிச்சயமாக ஜெயிப்பாய். அதை விட்டுட்டு உன் மனதில் இருக்கும் பயத்தை உன் முகத்தில் காட்டி மற்றவர்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறாய். இது வேண்டாம், தூக்கி எறிந்து விடு. நீ தோற்று விடுவோமோ என்று கவலைப்படாதே. உனக்கு வெற்றி என்பதே நிச்சயமாக இருக்கும்போது தோல்வி என்ற வார்த்தைக்கு இடம் கொடுக்கவே கூடாது. மன ஆறுதலுக்காக நான் இதை சொல்கிறேன் என்று நினைக்காதே. உனக்கு நடக்கப் போவதை தான் நான் சொல்கிறேன். என் பிள்ளையை நான் தோற்க விட்டு விடுவேனா? நாளை காலை பார், அருமையான விடியலாக இருக்கப் போகுது. அற்புதமான ஒன்று நடக்கப் போகுது. திடீர் திருப்பம் நடக்கப் போகிறது. எப்படி தெரியுமா? இன்று இரவு தூங்கும் முன் நான் சொல்வதை பதினோரு முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளை திடீர் திருப்பத்தோடு உனக்கு அருமையான அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. ஓம் நமோ வாராகி தாயே, ஓம் நமோ வாராகி தாயே என்று பதினோரு முறை சொல். நல்ல எதிர்காலம் உனக்கு உண்டு. நாளை திடீர் திருப்பத்துடன் அருமையான நல்ல செய்தியை உன் செவியில் கேட்கப் போகிறாய். அகல் ஒளிக்கின் அகல் விளக்கின் தீப ஒளியைப் போல உன் வாழ்க்கையும் பிரகாசமாக்கி விடுவேன் தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.